காரணமில்லாமல் உலகத்தில் எதுவுமே நடப்பதில்லை. ஒவ்வொரு செய்கைக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் காரணம் இங்கு ஒளிந்துதான் இருக்கும். அவை வெளிப்படுகின்ற போது சந்தேகங்களும் அவதூறான பேச்சுக்களும் மௌனமாகி போகும். ஆஸ்திரேலியா எழுத்தாளர் கே எஸ் சுதாகரன் அவர்களுடைய ஏன் என்ற சிறுகதையுடன் கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. நியூசிலாந்துக்கு புதிதாக வந்த நேரம் ஓக்லாந்தில் மோடப்பாங் என்னுமிடத்திலே இருந்தோம். குளிர்காலம், எங்குமே பனிப்புகாரும் மழை தூறலுமாக இயற்கை. வெயில் தெறிக்கும் போதெல்லாம் வீதியிலே பொற்காசுகள் கொட்டி கிடப்பது போல மினுங்கி மினுங்கி மயக்கும். வேலை இல்லாட்டி இல்லாமல் சென்ட்ரலிங் தந்த காசை செலவழித்து கொண்டு வேலைகளுக்கு மனு போடுவதும் புதிதாக எதை படிக்கலாம் என ஆராய்ச்சியில் ஈடுபடுவதுமாக பொழுதுகள் கரைந்தன. காலை உணவருந்திவிட்டு பிள்ளைகளை பிராமுக்குள் தள்ளிக்கொண்டு அருகே உள்ள பூங்காவில் சந்திப்போம். குளிருக்கு உடுப்பு மாற்றுவது என்பது ஒரு ஓரங்க நாடகம். பூங்காவில் குறைஞ்சது ஒவ்வொரு நாளும் ஆறு ஏழு குடும்பத்தினரை சந்திக்கலாம். சூரியன் மதியம் என்று சொல்லும் வரைக்கும் பலதும் பத்தும் கதைப்போம். பிள்ளைகள் ஊஞ்சல் சர்க்கீஸ் என்று விளையாடுவார்கள். மகிழ்ச்சியான பொழுதுகள். அங்கேதான் முதல் முதலில் முரளிதரன் குடும்பத்தினரையும் சந்தித்தோம். அவர்களின் மகனும் எங்களின் மகனும் அங்கே ஒன்றாய் விளையாடுவார்கள். ஜனனி முரளியின் மனைவி, அப்போது கர்ப்பிணி, ஏழு மாதங்கள் என சொன்ன ஞாபகம். அவர்கள் வெலிங்டன் என்னுமிடத்தில் இரண்டு வருடங்கள் இருந்துவிட்டு முரளிதரனுக்கு அங்கே வேலை கிடைக்காததால் ஆக்லாந்துக்கு வந்திருந்தார்கள். ஜனனி ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில் பகுதி நேர வேலை செய்ததாக சொன்னாள். எனது மனைவிக்கு ஜனனியை மிகவும் பிடித்து போனது. அப்புறம் தினமும் அவர்களுடன் சந்திப்பு, போதாக்குறைக்கு தொலைபேசி உரையாடல்கள், சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சுற்றுலாக்கள், விருந்துபசாரங்கள். ஜனனி குழந்தை பெறுவதற்காக கிரீன்லாந்து என்னுமிடத்தில் உள்ள வைத்தியசாலைக்கு சென்றிருந்தாள். அப்போது உச்சக்கட்ட குளிர்காலம். அதனாலே சிறிது நேரம் அவர்களுடன் நின்றுவிட்டு திரும்பி விட்டோம். முரளி மகனையும் வைத்துக்கொண்டு வைத்தியசாலையில் தங்கிவிட்டான். முரளி தனது அம்மா வெலிங்டனில் தனது தங்கையுடன் இருப்பதாகவும் இன்னும் சில தினங்களில் ஆக்லாந்து வந்து விடுவார் எனவும் சொன்னார். இரவு பத்து மணி இருக்கும். தொலைபேசி அடித்தது. ஒரு அழகான பெண் குழந்தை. ஜனனி கொஞ்சம் கஷ்டப்பட்டு விட்டாள். ஜனனியையும் குழந்தையையும் ஐசியூவில் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் ஆறுதலாக வந்து பாருங்கள், முரளி கவலையுடன் சொன்னான். நாங்கள் அன்று இரவு முழுவதும் அவர்களை பற்றி கதைத்து நினைவுகளை மீட்டிக் கொண்டோம்.
அதன் பின்னர் பல தடவைகள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சித்தும் முரளி தொலைபேசி எடுக்கவில்லை. அவர்களை போய் பார்ப்போம் பார்ப்போம் என நச்சரித்தபடி மனைவி இருந்தாள். மூன்றாம் நாள் காலை முரளி வீட்டிற்கு வந்திருந்தான். இரண்டு மூன்று நாட்கள் ஜனனியும் பிள்ளையும் ஐசியூவில் இருக்க வேண்டி வரும் போல கிடக்கு. வீட்டுக்கு வந்த பிறகு ஆறுதலாக பார்க்க வாங்கோ சொல்லிவிட்டு அவசரமாக கிளம்பிவிட்டான். எந்த ஒரு சிறு விடயமானாலும் முரளி எம்முடன் கலந்தாலோசித்துத்தான் செய்வான். பல்கலைக்கழகம் போகும்போது கூட ஒரு நாள் இரவு முழுவதும் எதை படிப்பது என்று கலந்தாலோசித்தான். அப்படிப்பட்ட முரளி தன் குழந்தையின் பிறப்பை ஏன் ஒழிக்க வேண்டும்? பெண் குழந்தைகள் விடயத்தில் ஆசிய நாட்டவர்கள் கூடிய கரிசனம் கொள்வது இயல்புதான். சில வேளைகளில் ஏதாவது வருத்தங்களுடன் பிறந்து பின்னர் அதுவே அவர்களின் திருமண விடயங்களில் தடங்கல்களாக இருந்து விடுவதும் உண்டு. ஒருத்தர் வர வேண்டாம் வர வேண்டாம் என்று திருப்பி திருப்பி சொன்னா பிறகும் போறது சரியில்லை என்று நான் சொன்னேன். எங்களுக்கு கரைச்சல் தரக்கூடாது என்றும் அவை நினைச்சிருக்கலாம் இல்லையா? நீங்கள் மாத்திரமாவது போய் வாருங்கள் தொடர்ந்து மனைவி வற்புறுத்தவே பார்வையாளர் நேரத்தில் வைத்தியசாலைக்கு புறப்பட்டேன். வைத்தியசாலை நிர்வாகத்தினரிடம் ஜனனி இருக்கும் வார்டு இலக்கத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் இருக்கும் இடத்தை தேடி புறப்பட்டேன். ஐசியூவில் அவர்கள் ஒருபோதும் இருந்ததில்லை என நிர்வாகத்தினர் சொன்னார்கள். அவர்களின் அறையில் இரண்டு கட்டில்கள் போடப்பட்டு இருந்தன. அறையின் முகப்பில் போட்டிருந்த இரண்டு பேர்களில் ஜனனியின் பெயர் இருந்தது. கதவு மெல்ல திறந்திருந்தது. முரளியை காணவில்லை. ஜனனி கடும் உறக்கத்தில் இருந்தாள். அவளை எழுப்பலாமா? அருகே தொட்டிலில் குழந்தை விளையாடும் சத்தம் கேட்டது. குழந்தையை பார்த்தேன். அதிர்ச்சியுற்றேன். வெள்ளை வெளேரென்று உடல், தலைமுடி பழுப்பு நிறத்தில் சுருண்டு கிடந்தது. கண்கள் பூனையின் கண்கள் போல பளிங்கு காட்டின. வந்த சுவடு தெரியாமல் திரும்பி அவசர அவசரமாக வைத்தியசாலை நுழைவாயில் வரை சென்றேன். அங்கேயே காத்திருந்தேன். பத்து நிமிடங்கள் கழிந்திருக்கலாம். முரளி ஒரு ஷாப்பிங் பேக்கை ஆட்டியபடி வந்து கொண்டிருந்தான். என்னை கண்டதும் அதிர்ச்சியுற்றான். என்ன கனநேரம் நிற்கிறாய் போல? இன்னும் ரெண்டு பேரும் ஐசியூவிலே தான். ஜனனிக்கு கர்ப்பப்பை எடுத்து விட்டார்கள். அநேகமாய் இன்னும் இரண்டு நாளே விட்டு விடுவினோம். அவன் எதையோ மறைக்கின்றான் என்பதை புரிந்து கொண்டேன். சிறிது நேரம் கதைத்தோம். ஏதாவது உதவி தேவை என்றால் கேள் சொல்லிவிட்டு விடை பெற்றுக் கொண்டேன். வீட்டிற்கு வந்ததும் மனைவிக்கு ஒன்றும் சொல்லவில்லை. முரளி சொன்னதை அப்படியே திருப்பி அவளுக்கு சொல்லிக் கொண்டேன். இரண்டு நாட்கள் கழிந்த நிலையில் முரளி அவசரம் அவசரமாக வீட்டிற்கு வந்திருந்தான். வெலிங்டனிலிருந்து வந்த அவனது அம்மாவும் கூடவே வந்திருந்தார். நண்பா, குழந்தை படுக்கையில் உறங்கிக் கொண்டிருக்கும் போதே இறந்து விட்டாள். முரளியின் கண்களிலிருந்து கண்ணீர் பொலபொலவென்று உதிர்ந்தது. எப்படி?
டாக்டர்ஸ் காட்டெத் என்று சொல்லுகிறார்கள். வெலிங்டனிலே நிறைய சொந்தக்காரர் இருக்கிறதாலே சித்த வீட்டை நாங்கள் அங்கு செய்ய யோசிக்கிறோம். அம்மாவும் அதைத்தான் விரும்புகிறார் பதட்டத்துடன் சொன்னான் முரளி. நீர் எனக்கு ஒரு உதவி செய்ய வேணும். நாங்கள் வரும் வரைக்கும் வீட்டை பார்த்து கொள்ள வேணும். நண்பர்களுக்கும் சொல்லிவிடு. வீட்டு திறப்பை என்னிடம் நீட்டினான். போய்விட்டான். மனைவி தேநீர் போட்டுக்கொண்டு வரும்போது முரளியும் அம்மாவும் அங்கிருக்கவில்லை. இரு வாரங்களின் பின்னர் முரளியும் ஜனனியும் ஆக்லாந்து திரும்பினார்கள். அவர்கள் இடையேயான கலகலப்பும் பேச்சுவார்த்தையும் குறைந்திருந்தன. ஜனனி இரண்டு நாட்களின் பின்னர் வெலிங்டன் திரும்பிவிட்டாள். முரளி தன் படிப்பை குழப்பிவிட்டு மேலும் இரு வாரங்கள் கழித்து வெலிங்டன் போய்விட்டான். வாடகை வீடு என்பதால் அதை ஒப்படைப்பதில் பிரச்சினை இருக்கவில்லை. போவதற்கு முதல் நாள் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு போனான். அதன் பின்னர் எங்களுடன் இருந்த தொடர்பை குறைத்து கொண்டார்கள். எப்போதாவது முரளி தொலைபேசியில் கதைத்துக் கொள்வான். ஜனனி அதுவும் இல்லை. அவர்கள் இருவருக்குமிடையே விரிசல் விழுந்தது போல இருந்தது. நாங்களும் ஒவ்வொருவராக வேலை எடுத்துக்கொண்டு வெவ்வேறு திசைகளில் பயணித்தோம். வருடத்தில் ஒரு முறை கதைப்பதே அபூர்வம் என்றாகிவிட்ட நிலையில் திடீரென ஒரு நாள் முரளி தொலைபேசியில் அழைத்தான். என்ன விசேஷம், இன்றைக்கு புதன்கிழமை எடுக்கின்றாய்? இரு இரு சொல்றேன், அவசரப்படாதே. நாங்கள் ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கிறோம். மகன் தனக்கு ஒரு தங்கை வேண்டுமென்று ஆசைப்பட்டான். ஓ, நல்ல விஷயமாயிட்டே என்றேன் நான். இன்னும் ஒன்று, என்னுடைய மகன் ஒரு பெரிய விஷயம் செய்ய வெளிக்கிட்டிருக்கிறான். எங்களோட ஃபேமிலி ட்ரீ பற்றி ஒரு ப்ரொஜெக்ட் செய்கிறான். என்னுடையதும் மனைவியினதும் ரெண்டாவது பரம்பரைக்கு அங்காலே நகர மாட்டேன் என்று சொல்லுது. சில பேர்கள் தெரியுது, சிலதுகளை பிடிக்க இல்லாமல் கிடக்கு. முந்தியோர்க்கா உன்னுடைய மாமா ஜனனியின்ற அம்மம்மாவின்ற சொந்தக்காரர்களை தனக்கு தெரியும் என்று சொன்னவராம். அவர்கள் கேட்டால் அம்மம்மாவின் பரம்பரையை பற்றி அறிஞ்சு கொள்ளலாம் என்று ஜனனி நினைக்கிறாள். சொல்லிக்கொண்டே போனான் முரளி. மாமனாரின் தொலைபேசியை கொடுத்தேன். ஜனனியும் மாமாவும் நெடுநேரம் கதைத்து கொண்டிருந்தார்கள். அதன் பின்னர் டெலிபோனின் மனைவியின் கைகளுக்கு மாறியது. ஜனனியும் என் மனைவியும் நெடுநேரம் கதைத்தபடி இருந்தார்கள். எனது மனைவியின் சிரிப்பொலியும் உற்சாகமும் இரவு நேரத்தை மீறி கரை புரண்டோடியது. அந்த நேரம் பார்த்து மாமா என்னிடம் வந்தார். முரளியும் ஜனனியும் இப்போது சந்தோஷமாக இருக்கினம் போல தெரியுது, பீடிகை போட்டார் மாமா. ஓமோ, ஒரு கொஞ்ச காலம்தான் அவர்களுக்கிடையே ஏதோ பிரச்சனை இருந்திருக்க வேணும். இப்ப எல்லாம் சரி.
ஒரு விஷயம் தம்பி, ரகசியமாக வச்சிருக்க வேணும். மனுஷிக்கு சொல்லி போடாதையும், அவள் கொஞ்சம் உளறுவாள். ஜனனியின்ற அம்மம்மா எங்கட அயலூரை சேர்ந்தவர், பரங்கி ஃபேமிலி. அம்மம்மாவின்ற அடியில் ஒரு பரங்கி கலப்பு இருக்க வேணும். எப்போதோ வந்த பரங்கியல் நாட்டிலே எல்லாத்தையும் விதைச்சு போட்டு போட்டான்கள். அவவின்ற இரண்டு தம்பிமார் நான் படித்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தவங்க. எனக்கு மேல் வகுப்பு. இரண்டு பேரும் அசல் பரங்கியல் மாதிரி பூனை கண்ணன்கள். இதை நீங்கள் ஜனனிகிட்ட சொன்னீங்களா? வியப்புடன் நான். எனக்கு என்ன விசேரி தம்பி, உதுகளை பற்றி சொல்ல. விடுத்து விடுத்து ஜனனி கேட்டதை பார்த்தா அவளுக்கும் இது பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அவள் எனக்கு தெரிந்திருக்கின்றதா என்று உரசி பார்த்தவள். அன்றொரு நாள் நான் கண்ட அந்த காட்சி என் மனத்தை குடைந்தது. தொட்டில் கிடந்த அந்த குழந்தை என் மனத்திலே ஊஞ்சல் கட்டி குறுக்கும் மறக்கும் ஆடினாள். எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னர் நடந்த சம்பவங்களின் எச்சங்கள் இப்படி யுகம் யுகமாக கடத்தப்படுமா? விழுந்து விழுந்து தனது அடிவேரை தேட முயற்சிக்கும் ஜனனிக்கு அந்த அடிவேரை ஒரு புழு அரித்திருக்கின்றது என்பது தெரிந்துதான் இருக்கின்றதா? முரளிக்கும் ஜனனிக்கும் இது தெரிந்ததன் பின்னர்தான் அவர்களுக்கிடையேயான புரிதல் நெருக்கமாகப்பட்டிருக்க வேண்டும். மனைவிக்கு இத்தனை வருடங்களாக நான் அதை மறைத்துவிட்ட குற்ற உணர்வில் அன்று முழுவதும் தூக்கம் வர மறுத்தது. எனது மாமாவும் இறந்து சில வருடங்களாகிவிட்டன. இன்று முரளி குடும்பத்தவர்கள் விடுமுறைக்காக ஆக்லாந்து வருகின்றார்கள். எங்கள் வீட்டில்தான் தங்கப் போகின்றார்கள். ஒரே மகிழ்ச்சியாக இருந்தது. ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் ரெண்டு கார்களில் போயிருந்தோம். இன்னும் சில நிமிடங்களில் அவர்கள் வந்து விடுவார்கள். ஆவலுடன் மகனும் காத்து கொண்டு நின்றான். பொதிகளை தள்ளி கொண்டு வருகின்றார்கள். முரளியும் ஜனனியும் எங்களை கண்டு கொண்டார்கள். அவர்களின் மூத்த மகனுக்கு அரும்பு மீசை துளிர் விட்டிருந்தது. அவர்களின் பின்னால் ஒரு வெள்ளை இனத்து சிறுமி விரைந்து வருகின்றாள். என்னப்பா, பிள்ளை ஒன்று தத்தெடுத்து வளர்க்கினம் என்று சொல்லிச்சினோம், ஆனா வெள்ளைக்கார பிள்ளை என்று சொல்லலையே. மனைவி என் காதுக்குள் கிசிசித்தாள். நான் அவளது கையை பிடித்து அழுத்தினேன். மகனிக்கும் அது ஆச்சரியமாகத்தான் இருந்திருக்கும். இரவு நானும் முரளியும் சிறிது ஒயின் அருந்தியபடி முற்றத்தில் இருந்து கதைத்து கொண்டிருந்தோம். மனைவியும் ஜனனியும் குசினிக்குள் பிள்ளைகள் பிளே ஸ்டேஷன் விளையாடி கொண்டிருந்தார்கள். நண்பா, எனது இரண்டாவது பெண் குழந்தை பற்றி என்ன நினைக்கிறாய்? திடீரென முரளி கேட்டான். நான் மௌனமாக இருந்தேன். அவள் உண்மையில் எங்கள் குழந்தைதான். இத்தனை வருடங்கள் கழிந்தும் என்னை தன் நண்பனாகவே வைத்திருக்கும் முரளி என் கண் முன்னே சிகரம் போல உயர்ந்து நிற்கின்றான். எனக்கு எப்போதோ தெரிந்திருந்தும் நான் அதனை காட்டிக்கொள்ளாமல் ஒடுங்கி போயிருந்தேன்.
நம் இனத்தில் எத்தனையோ பெண்கள் சிங்கள காடையர்களுக்கும் இராணுவத்தினர்களுக்கும் பலியாகி போய்விட்டார்கள். ஏன், நூற்றாண்டு காலங்களுக்கு முன்னர் வந்த ஐரோப்பியர்களும் இதைத்தான் செய்தார்கள். உலகம் முழுவதும் இப்படியான செயல்கள் மெலிந்தே இருக்கின்றன. எதுவும் நம் கையில் இல்லை. இவையெல்லாம் தெரிந்திருந்தும் நமது சமுதாயம் இப்படி பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கும் பார்வை எவ்வளவு கேவலமாக இருக்கின்றது. சில உண்மைகள் உறங்கி கிடப்பதுதான் எமக்கு நல்லது. முரளி சொல்லிக்கொண்டே போனான். நான் அவனை பார்த்தபடி இருந்தேன்.